டான் தமிழர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைக்கு நாங்கள் என்ன நிகழ்ச்சி பார்க்க போகிறோம் என்றால், வடமராட்சி உதைபந்தாட்ட சிரேஷ்ட சங்கம் நடத்துகின்ற உதைபந்தாட்ட சுற்று போட்டியும் இறுதி ஆட்டமும் தான். இந்த போட்டி எப்படி வேறுபடுதுன்னா, இந்த போட்டியில் பங்கு பெற்றவர் அனைவரும் 40 வயதுக்கு மேற்பட்டவர் தான். அப்போ அவைகளுக்குள்ளே நடக்கிற ஃபுட்பால் போட்டி ஒன்று தான் நான் பார்க்க போகிறோம். இது இப்போ போட்டி நிறைய கழகங்களில் நடந்து இப்போ மூன்றாவது அணி, இரண்டாவது அணி, ஓராவது அணிக்கான போட்டியெல்லாம் நடைபெற போது இறுதி ஆட்டத்துக்கு தான் நான் வந்துக்கிறோம். வந்து அந்த எந்த கணி வந்து கப்படிக்கும், எப்படி அந்த மேட்சஸ் நடக்குது, 40 வயசுக்கு மேலே எங்களோட அண்ணாமார் எல்லாம் என்ன மாதிரி விளையாடினோம்ன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம். உங்கள் சம்மந்தமாக சரி யாரும் உங்களோட பார்வையாளருக்கு?
நிர்வாக சபை உறுப்பினர்கள் கொள்ளுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
என்னுடைய பேர் பாலேந்திரன் சசிகரன். நான் துணுக்காய் கல்வி நிலையத்தில் உடற்கல்வி ஆசிரியர் ஆலோசகராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன்.
மூன்றாம்
ஓகே, இப்போ இந்த போட்டி என்ன மாதிரியான போட்டி இங்கே இடம்பெற போட்டி?
அல்வாய் நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தினுடைய செயலாளர் அவர்களையும் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இந்த போட்டி வந்து 40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கான போட்டியாக இருக்கின்றது. உண்மையிலே பழைய உதைபந்தாட்ட சிறந்த வீரர்கள் விளையாடுகின்ற இந்த போட்டியாக இருக்கின்றது.
தற்பொழுது சிரேஷ்ட உதைப்பந்தாட்ட வீரர்களுக்குரிய நடாத்திய சுற்றுப் போட்டியினுடைய மூன்றாம்
40 வயதுக்கு மேற்பட்ட வீரர்கள் இந்த போட்டியிலே மிகவும் சிறப்பாகவும் அவர்களுக்கு அவருடைய பழைய விளையாட்டுகளை புதிய வீரர்களுக்கு எவ்வாறு விளையாட என்ற ஒரு அனுபவத்தை கொடுப்பதற்காகவும் இந்த விளையாட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இடத்துக்கான ஆட்டத்திலே வல்வை விளையாட்டு கழகத்தினை எதிர்த்து கரணவாய் கொலின்ஸ்
இப்போ 40 வயசுக்கு மேலே அந்த விளையாட்டு போட்டியில் ஈடுபடைக்க இப்போ என்ன மாதிரியான நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்குது?
உடல் ரீதியாக எங்களுக்கு இருக்கிற தகமைகளை இலகுவில் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
விளையாட்டு கழகம் மோத இருக்கின்ற போட்டியின் இந்த விருந்தினர்கள் இன்றைய வீரர்களுக்கான அறிமுகம் செய்து வைக்கின்ற நிகழ்வு தற்பொழுது
அடுத்தது எங்களுடைய வீரர்களுக்கிடையிலே ஒரு புதிய உணர்வுகளையும் எங்களாலேயும் இந்த போட்டியில் ஈடுபடலாம் என்ற உணர்வையும் ஏற்படுத்துவதாக இருக்கின்றது.
ஓகே, நன்றி.
இடம்பெற்று.
அண்ணா வணக்கம். உங்களோட டீம் சம்மந்தமாக சிறிய அறிமுகம் உண்டு.
வணக்கம். எங்களோட விளையாட்டுக் கழகத்தின் பேர் வந்து கரணவாய் அண்ணா சிலேடி விளையாட்டுக் கழகம். கடந்த ஆண்டு இதே மாதிரியான ஒரு 40 வயசு இந்த சுற்றுப் போட்டியிலே இறுதி ஆட்டத்தில் விளையாடி வெற்றி பெற்றிருக்கிறோம். தற்பொழுதும் இங்கே மிகவும் பலம் பொருந்திய அணிகளான டைமண்ட்ஸ், கரணவாய் கொலின்ஸ் மற்றும் வல்வை விளையாட்டுக் கழகம் போன்ற இதை விட மேலும் பல அணிகள் இருக்கின்றன. இவர்களுடன் விளையாடி இன்று நாங்கள் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கிறோம்.
ஓகே அண்ணா, இப்போ என்னென்னா ஒரு 20 வயசு பொடியல், ஒரு 30 வயசு பொடியல் விளையாடுறதுக்கு ஓரளவு டைம் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இறுதிப் போட்டி இல்லாமல் சாம்பியன் அடிச்சிங்க, இப்போ இறுதிப் போட்டிக்கு வந்துக்கிறீங்க. உங்களுக்கு என்ன அந்த நேரம் கிடைக்குது வந்து இப்போ நீங்கள் விளையாடுறதுக்கு?
என்னென்றால் எமது அணியில் இருக்கின்றவர்கள் கூடுதலான ஆட்கள் அரச உத்தியோகத்தில் இருக்கணும். அவர்கள் வந்து கூடுதலாக நாங்கள் இரவில் லைட் போட்டு தான் இரவில் தான் கூடுதலாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
இப்போ இந்த போட்டிகள் இப்போ நார்மலாக நடக்கிற உதைபந்தாட்ட போட்டிகள், கிரிக்கெட் போட்டிகள் வெளியில் போய் சேர்கிற அளவுக்கு இந்த போட்டிகள் வெளியில் போய் சேருது இல்லையா? இல்லாட்டி அந்த அதை விட பெரும்பான்மையாக இது வந்து போய் மக்களிடம் சேருதாங்க 40 வயசுக்கு மேலே நடத்தப்படுற போட்டிகள்?
இந்த போட்டியானது பெரும்பாலும் பப்ளிசிட்டி இல்லாமல் இருக்கிறபடியாக வெளியில் பெருசாக போய் சேர்றே இல்லை. ஆனால் நாங்கள் இன்றைக்கு எங்களோட இந்த வடமராட்சி சிரேஷ்ட சங்கத்தில் நடத்தப்படுற இந்த போட்டியில் நாங்கள் இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கோம். இதை விட இது வந்து நாங்கள் தனி டீமாக வந்திருக்கிறோம். இதை விட எங்களோட வடமராட்சி செலெக்ஷனாக நாங்கள் வந்து இதற்கு முன்னர் மன்னார் மாவட்டம், வவுனியா மாவட்டம், திருகோணமலை மாவட்டங்களில் போய் விளையாடி இருக்கிறோம். விளையாடி எமது வடமராட்சி அணி வந்து கூடுதலாக அரையிறுதிப் போட்டியில் வெளியேறி இருக்கின்றது. கடந்த ஆண்டு 3ஆம் இடத்தை பெற்றிருக்கின்றோம். இந்த வருடம் மன்னாரில் இடம்பெற்ற போட்டி தேசிய ரீதியாக இடம் பிடித்து இந்த முறை கொழும்புக்கு அந்த தேசிய போட்டியில் எமது வடமராட்சி 40 வயசுக்கான தெரிவு அணி செல்ல இருக்கின்றது.
ஓகே, நம்ம இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் சிறு வயதுலேருந்தே ஃபுட்பாலில் ஆர்வம் இருந்திருக்கு, சிறு வயதுலேருந்து பிளேயராக இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு 20 வயசில் ஒரு 30 வயசில் விளையாடினதுக்கும் இப்போ நீங்கள் விளையாடுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
நான் வந்து ஆரம்பத்தில் 15 வயது அண்டர் 15 ஸ்கூல் டீமில் இருந்து விளையாடி கொண்டிருக்கிறேன். அப்புறம் அதன் பிறகு எங்களோட பருத்துறை லீக் அணியிலையும் விளையாடிருக்கிறேன், யாழ் மாவட்ட அணியிலையும் விளையாடிருக்கிறேன். கொழும்பிலே நடைபெற்ற எங்களோட இலங்கை தேசிய அணியுடனான போட்டியிலுடன் வடக்கு கிழக்கு ரீதியாகவும் போய் பங்கு பெற்றிருக்கிறோம். ஆனால் என்னென்னு சொன்னால் அந்த காலப்பகுதியில் விளையாடக்க எங்களுக்கு கொஞ்சம் வயசு அந்த இளம் இதில் வந்து துடிப்பாக விளையாடணும். இப்போ வந்து கொஞ்சம் வயசு, இப்போ எனக்கே வந்து 46 வயசு ஆகிட்டுது. இப்போ எங்களுக்கு அந்தளவு பேலன்ஸுகள் இல்லாதபடியாக ஓரளவு சாதாரணமாக விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது.
நீங்கள் அந்த ஸ்போர்ட்ஸோடு இருக்கிற உங்களை பார்க்க வந்து வயசு தெரியும், உடம்பு ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குது. தொடர்ந்து விளையாடுங்க, இன்னும் நிறைய வழிபோக்கள் நாங்கள் எடுப்போம்னு நினைக்கிறேன். நன்றி.
அண்ணா வணக்கம். உங்கள் கழகம் சம்பந்தமாக அறிமுகம் உங்களோட பெயர்கள்.
நான் டைமண்ட்ஸ் விளையாட்டுக் கழகத்தை சேர்ந்தவன். இன்றைக்கு 35 வருட காலமாக டைமண்ட்ஸ் விளையாடி கொண்டிருக்கின்றேன். நமது விளையாட்டுக் கழகம் 117 வருட காலங்களை பூர்த்தி செய்த விளையாட்டுக் கழகமாக காணப்படுது வடமாச்சிலேயே. O40 tournament என்று சொல்லி ஆரம்பித்த காலத்திலிருந்து தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற சொக்கமாச அசோசியேஷனால் நடத்தப்படுகின்ற சுற்றுப் போட்டிகள் அனைத்திலும் சாம்பியனாக வந்திருக்கின்றோம். இவ்வாண்டும் அதே போன்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கின்றோம். தொடர்ச்சியாக நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று இறுதியாட்டத்துக்கு இன்றைய தினம் எங்களுக்கும் அண்ணா சிறி இளைஞர் விளையாட்டுக் கழகத்துக்கும் நடைபெற உள்ளது. இப்போட்டியிலும் சிறப்பாக விளையாடி வெற்றியீட்டுவோம் என நம்பிக்கை இருக்கின்றது எங்களுக்கு. இதை விட கடந்த காலத்தில் விளையாடிய பல விளையாட்டு வீரர்கள் இப்போது வெளிநாடுகளில் நிற்கின்றபடியால் நமது அணியின் பலம் குறைவாக இருந்தாலும் இப்போ உள்ள விளையாட்டு வீரர்களும் பழைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி போட்டிகளை சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இப்போ இறுதிப் போட்டிக்கு வந்தபடியால் இந்த இறுதிப் போட்டிக்கு வாரக்காக நீங்கள் எப்படி அதை ஒர்க் அவுட் பண்ணீங்க, எப்படி அது சாத்தியப்பட்டது இறுதிப் போட்டிக்கு வர்றது?
நமது அணி வீரர்களில் டிஃபென்ஸ் லைன் என்பது ஒரு போட்டியின் முக்கியமான பகுதியாக இருந்தது. டிஃபென்ஸ் லைனும் கோல் கீப்பரும். அதில் டிஃபென்ஸ் லைன் எங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, மிட்ஃபீல்டு மிகத்திரமாக இருக்குது. அப்போ ஃபோர்ட் லைன் குறைவாக இருந்தாலும் மிட்ஃபீல்டும் டிஃபென்ஸ் லைனும் செய்கிற வேலைகளால் ஃபோர்ட் லைன் தங்களுக்கு கிடைக்கிற சான்ஸ்களை சரியாக பயன்படுத்துகிறதால கோல் எடுத்து நாங்கள் விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது எதிரணியின் விளையாட்டு நுட்பங்களை போட்டி தொடங்கி ஒரு 5-10 நிமிஷத்துக்குள்ள நாங்கள் உணர்ந்து கொள்வோம். அந்த டேலண்ட் எங்களுக்கு ரட்னசிங்கம் எங்களோட பயிற்றுனராக இருந்தவர் ஆரம்ப காலத்திலேருந்தே அதை சொல்லித்தரவர். விளையாட்டுக்கு இறங்கினா எதிரணியின் விளையாட்டை நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் ஸ்டடி பண்ணிடணும்னு சொல்லுவார். அதெல்லாம் எங்களோட விளையாட்டு சுகமாக விளையாடக்கூடியதாக இருக்கின்றது. அதுக்கு நாங்கள் என்றென்றும் மறக்க முடியாத மனுஷன் ரத்னசிங்கம்.
இப்போ நீங்கள் இந்த மச்சியில் கலந்து கொள்ளும் போது பயிற்சி ஆட்டங்களை மேற்கொள்வீங்களானே, அதுக்கப்புறம் உங்களுக்கு நேரம் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது அந்த பயிற்சி ஆட்டங்களை மேற்கொள்கிறதுக்கு?
பயிற்சி ஆட்டங்களை மேற்கொள்வது சரியான கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே தொழிலோடையும் குடும்பத்தோடையும் இருக்கிற ஆட்கள். அப்போ அதால் பயிற்சி ஆட்டங்கள் சரியான குறைவு தான். இப்போ என்ன இருந்தாலும் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் எங்கேயோ ஒரு போட்டி, யூனிவர்சிட்டியில் போட்டி கேட்போம். எங்களோட வேலை செய்கிற ஆட்கள் தங்களோட இடங்களில் போட்டிகளை ஒழுங்குபடுத்துவார்கள். திரு மதியழகன் என்பவர் தான் இந்த எங்களுடைய அணியின் ஆரம்பகால கேப்டனும் இப்போது சொக்கமாச அசோசியேஷன் தலைவருமாக இருக்கிறார். அவற்றை முயற்சியால் அவர் யூனிவர்சிட்டியில் வேலை செய்கிறார். அப்போ அவற்றை முயற்சியால் எங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டியில் ஃப்ரெண்ட்லி மேட்சுகள் அடிக்கடி விளையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைச்சி கொண்டே இருக்குது. அது மாதிரி வவுனியாவில் போய் விளையாடுறோம் நாங்கள். அதே மாதிரி நாங்கள் அந்த ஃபுட்பாலுக்காண்டி இந்த டீமை கஷ்டப்படுத்துகிறோம் கொஞ்சம் கூட பார்த்தாங்க கிடக்கு. என்னென்னு சொன்னால் எல்லாரும் ஒத்துழைக்கணும், தங்களோட காசிலேயே செலவு செய்து. இப்போ நாங்கள் அசோசியேஷனுக்கு எங்களுக்கு டைமண்ட்ஸுக்கு காசு இல்லை இதுக்கண்டு, அதனால் எங்களோட காசுகளை போட்டு வெளியிடாங்க. ரிங்கோக்கு போய் விளையாடுறாங்க, வவுனியாவுக்கு போய் விளையாடுறாங்க. அப்படி விளையாடி எங்களோட பிளேயர்ஸின் தரத்தை வச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ
இப்போ என்னென்னா உங்களோட வாழ்வியலில் வந்து ஃபுட்பால் ஒரு மிங்கிலான ஒரு விஷயமா இருக்குது சரியா? அந்த விளையாட்டு உங்களுக்கு என்னென்னதை கற்பித்தது, உங்களோட வாழ்க்கைக்கு அதே முக்கியம் இந்த ஃபுட்பால்ன்ற விளையாட்டு?
ஃபேமிலி லைஃபுக்கு எங்களுக்கு பெரிய எவ்வளவு துன்பம் வந்தாலும் எங்களுக்கு வெற்றி தோல்வி சமமாக மதித்து பழகி பழகி எவ்வளவு தோத்தாலும் நாங்கள் சண்டை படுற ஒரு காலம் ரெஃப்ரியை பேசி சண்டை படுறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
அவலை லினோஸ் எட்வேர்டு ஞாபகார்த்தமாக வடமராட்சி உதைபந்தாட்ட சிரேஷ்ட உதைபந்தாட்ட சுற்று போட்டியினுடைய
சார் தேங்க்யூன்னு சொல்லி போட்டு போவோம் ஏதாவது பிரச்சனைனா கூட. அந்த இதில் எங்களோட ஃபேமிலி லைஃப்பில் என்ன பிரச்சனை வந்தாலும் எங்களால் சமாளிக்கக்கூடிய மாதிரி கிடக்கு.
குடும்பம் உங்களுக்கு ஆதரவு தருதா நீங்கள் இப்போ இந்த ஃபுட்பால் விளையாடி கொண்டு இருக்கிறது?
அப்பா அம்மாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற மனைவி வரைக்கும் முழு ஆதரவோடு எங்களை விட்டு கொண்டிருக்கணும்.
இடைவேளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆட்டம் விறுவிறுப்பாக வல்வை விளையாட்டுக் கழகம்
செலவுக்கு காசும் தெரியணும் அவைகளை. அதில் இருந்தால் எங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டு இருக்கணும்.
இதுதான் இப்போ இலங்கை ஃபுட்பால் அணியில் வந்து நாங்கள் எங்கள் தமிழர்கள் விளையாடக்கூடிய சாத்தியப்பாடு இப்போ அதிகமாக இருக்கா இல்லாட்டி குறைஞ்சு போகுதா?
நிறைய இருக்குது.
கொண்டிருக்கிறது.
எங்களோட வட மாகாணத்தில் உதாரணமாக சொல்ல போனால் இப்போ ஹென்ரிஸிலேருந்து கனவேர் விளையாடி கொண்டிருக்காங்க.
தொடர்ந்து இப்போட்டியை தொடர்ந்து இடம்பெற இருக்கின்ற இறுதி போட்டியிலே
ஹென்ரிஸ் அணின்றது அது அந்த உதயபந்தாட்டத்துக்கு யாழ் மாவட்டத்தில் தங்களை ஒதுக்கின அணியாக இருக்கிறது. இப்போ நாங்கள் டைமண்ட்ஸ் எல்லாம் விளையாடலாம், ஆனால் அந்த அணி மாதிரி பற்றோட உதயபந்தாட்டத்தில் ஒரு அணியை நான் இன்னும் சந்திக்கலை.
டைமண்ட்ஸ் விளையாட்டு கழகத்தினை எதிர்த்து
52 வயசு எனக்கு, அந்த காலத்தில் சந்திக்கையில் சான்ஸ் இருக்குது.
அண்ணாசிரியரின் இளைஞர் விளையாட்டு கழகம் மோதுகின்றது என்பதனை அன்போடு கூறிக்கொண்டார்கள் ரசிகர்.
அதை சரியாக பயன்படுத்துறதும் இல்லை நாங்கள். அதை விட தென்பகுதியில் எங்களோட மேக்சிமம் பெர்ஃபார்மன்ஸை காட்டினா தான் எடுக்கணும் அங்கே.
இறுதி போட்டி பங்கு பெற்றுகின்ற வல்வை டைமண்ட் விளையாட்டுக் கழக வீரர்களையும் அண்ணாசிரியரின்
அதுதான் பிரச்சனை எங்களோட பிளேயர்ஸ். ஆனால் எங்களை இங்கே இருக்கிற பிளேயர்ஸை விட குறைவான பிளேயர்ஸ் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறது எங்களை பார்வையில் தெரியுது. ஆனால் அது எங்களால் கதைக்கலாத நிலைமையில இருக்குது.
ஓகேண்ணா, நன்றி. நாங்கள் இப்போ யாரோட நிற்கிறோம் என்றால் பருத்துறை உதபந்தாட்ட சங்கத்தின் வந்து நடுவராக பங்காற்ற ஒரு நண்பன். எனக்கு இருக்கும் பர்சனலான பழக்கங்கள் இருக்குது. அப்போ நம்ம நடுவராக வந்து நான் ஒன்று கேள்வி கேட்க போகிறேன். இப்போ ரெண்டா நீ வந்து நிறைய போட்டிகளில் வந்து நடுவராக பங்கு பெற்றிருக்க, அப்போ நானே பார்த்துக்கிறேன். அந்த போட்டிகளுக்கும் இப்போ நடக்கிற போட்டி இருக்கா, 40 வயசுக்கு மேற்பட்ட போட்டி இருக்குது தானே, இந்த போட்டிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது உனக்கு?
நான் வந்து நடுவராக வந்து 2017ஆம் ஆண்டில் இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ வந்து எனக்கு 24 வயசு. இவ்வளோ காலத்துக்கு வந்து நான் நிறைய போட்டிகள், மாகாண மட்ட போட்டிகள், தேசிய மட்ட போட்டிகள் எல்லாம் நடுவராக பணியாற்றி இருக்கிறேன். அவ்வளோ போட்டியை செஞ்சும் இந்த சீனியர் வீரர்களுக்கான ஒரு உதைபந்தாட்ட போட்டியானது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, இளம் வீரர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டான ஒரு போட்டியாக காணப்படுகின்றது. முக்கியமாக என்ன காரணம் என்றால், தற்போதைய காலநிலையில் இருக்கின்ற இளம் வீரர்களுக்கும் பழைய கால இளம் வீரர்களுக்குமான அந்த உடற்தகுதிகள் நிறைய வித்தியாசம். இந்த 40-50 வயசுலையும் இவ்வளோ உடல் தகுதியோடு விளையாடுறதை நாங்கள் பார்த்த அந்த அவர்களுக்கு நான் மத்தியஸ்தம் வகிக்கும் போது எனக்கு ஒரு புதிய உற்சாகம் உண்டு வருது. எங்கண்ட வயசுல இருக்கிற வீரர்கள் வந்து அவர்கள்ட்ட வயசு வரைக்கும் இப்படி விளையாடுவார்கள்ன்றது வந்து ஒரு கேள்விக்குறி. இப்படியான போட்டிகளை பார்த்து இனிமேலும் இளம் வீரர்கள் என்றாலும் ஒரு தங்கள விளையாட்டில் வந்து நிறைய மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள். அதை விட வந்து இந்த உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியை நான் பார்த்த வரைக்கும் இளம் தலைமுறையிலான இந்த நடக்கின்ற உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியில் வந்து நிறைய ஒற்றுமைகள் காணப்படுவது குறைய. போட்டிகள் சில சாதுவாக முட்டுப்பட்டால் கூட அடிபாடுகள் வர சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனாலும் இந்த போட்டியிலே அந்த சந்தர்ப்பங்களை காணவில்லை. நான் பார்த்தேன், இந்த போட்டி ஆரம்பமாகி சகல போட்டியிலும் நான் நடுவராக கடமையாற்றியிருக்கிறேன். ஆனால் அந்த போட்டியில் வந்து நிறைய பவுல் ஏற்பட்டிருக்குது. ஆனால் அதுவரையும் வந்து கீழே விழுந்து அடிபட்டு கீழே விழுந்தாலும் உடனே எழும்பி கட்டிப்பிடிச்சி சமாதானமாகி விட்டு செல்கின்றார்கள். அதுவே இளந்தலைமுறைகள் என்ற போட்டியாக இருந்தால் ரசிகர்களின் குழப்பங்கள், அதே மாதிரி வீரர்களுக்கான முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்படியான போட்டிகளை தான் தற்போதைய இளம் வீரர்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
உண்மையிலே இப்போ நான் கேட்க இருந்த ஒரு கேள்விக்கான பதிலை நீங்கள் குறிப்பிட்டேன். நான் கேட்க இருந்தேன், நான் இப்போ அந்த ஃபுட்பால்னாலே கூட அடிபாடுகள் வாரன்ற ஒரு கருத்து இருக்குது. அப்போ சிறு எங்களோட வயசு பிரிவு ரெண்டு ஃபுட்பாலில் வார அடிபாடு இங்கே வருதா இல்லையான்றதுக்கு பதிலை சொல்லிட்டீங்க. அப்போ ஒரு வயசு கூடினா அப்புறம் அதுக்கான மெச்சூரிட்டியும் அந்த ஒரு இயல்பும் வந்து தானாக வந்துருக்கு, அப்படி தானே? மற்றது இப்போ இருக்க காலப்பகுதியில் வந்து ஃபுட்பால் வந்து அழிஞ்சொண்டு போதா இல்லை வளர்ந்துண்டு போதா?
என்னை பொறுத்தவரை வந்து வடக்கு மாகாணத்தில் வந்து உதைபந்தாட்டம் வந்து என்ன சொல்கிறது, தேசிய அணியில் வந்து அதிகளவான தமிழ் வீரர்கள் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் உதைபந்தாட்டத்தை பொறுத்தவரையில். இனிமேல் காலங்களும் இன்னும் பல வீரர்கள் தேசிய அணிக்கு உள்வாங்கப்பட வேண்டும் என்றது என்னுடைய விருப்பு. நானும் ஒரு உதைபந்தாட்ட வீரர் என்ற ஒரு பெயரில் நான் அதை கூறுகின்றேன். ஏனென்றால் வந்து இப்போது வந்து பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் கூட, அநேகமான மாணவர்கள் கூட போதைப்பொருள், அதாவது வந்து போதைக்கு அடிமையாகின்ற ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. பாடசாலை புத்தக பைகளில் கூட போதைப் பொருட்களை கொண்டு சென்று செய்திகளில் அறிந்தது பிடிபட்டதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் வந்து இளைய தலைமுறைகள் தங்களுடைய கவனத்தை கொள்ள வேண்டிய என்னென்றால், முக்கியமாக பெற்றார்கள் பிள்ளைகள் வந்து கல்வியில் இல்லாட்டி விளையாட்டுத்துறை வேறு வழியில் முன்னேறலாம். கல்வி கற்காவிட்டாலும் ஏதோ ஒரு வழியில் வந்து முன்னேறுவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றது. ஆனால் வந்து மதுபோதை என்ற ஒரு இதுக்குள் இறங்கிவிட்டால், மதுபோதைக்குள் அடிமைப்பட்டு விட்டால் அவர்களுடைய வாழ்க்கை வந்து சீரழிந்து விடும் என்பது உண்மையான ஒரு செயற்பாடு. ஏனென்றால் மதுபோதையை நாங்கள் மறக்க வேண்டும்னா கூடுதலாக வந்து என்னை பொறுத்தவரை வந்து விளையாட்டுத்துறையில் உற்சாகமாக இருக்கிற இளைய தலைமுறைகள் வந்து விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டால் மது போதை அப்படியான தீய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு விடுவார் என்பது என்னுடைய ஒரு குறிக்கோள்.
இறுதியான கேள்வி என்னடா, இப்போ நாங்கள் பருத்துறை பிரதேச சபையில் வந்து நிறைய விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்றோம், ஃபுட்பால் இல்லாமல் நிறைய விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்றிருக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு ஃபுட்பால் பிளேயராக இருக்கிறபடியால் உன்னோட வாழ்க்கையில் வந்து சில பிரச்சனைகள் வந்திருக்கும், சில விடயங்கள் நடைபெற்றிருக்கும். வாழ்வியலோட சம்பந்தப்படைக்கும் இந்த ஃபுட்பால் நீ விளையாடுறது இல்லாட்டி ஒரு விளையாட்டோண்ட நீ விளையாடுறது எவ்வாறான பங்களிப்பு உனக்கு செலுத்தியிருக்கு?
கூடுதலாக வந்து ஒரு வீரர் வந்து விளையாட்டுத்துறையில் முன்னேறி கொண்டு போகிறார் என்றால் அவரை தட்டி விடுவதற்கும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய மைண்டில் வந்து அதை வச்சிருக்கக்கூடாது. இப்போ எங்கன்னா மைண்டை நாங்கள் வந்து ரிலாக்ஸாக விட்டு என்னால் முடியும், யாரும் முன்னால் முடியாது என்று சொன்னால் என்னால் முடியும் என்று சொல்லி நாங்கள் எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடையை தாண்டி போகணும் என்றான் என்றது. எனக்கு வந்து விளையாட்டுத்துறையில் மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் வந்து என்ன அதுக்குள்ளெல்லாம் இருந்து மீட்டு கொண்ட வந்து இந்த ஒரு உதயவந்தாட்டம், முக்கியமாக வந்து உதயவந்தாட்டம் தான். நான் வீட்டில் இருந்து யோசிச்சு கொண்டிருப்பேன். யோசிச்சு கொண்டிருக்கிற நேரம் எல்லாம் ஃப்ரெண்ட் படியில் இருக்கிறாங்க. கிரவுண்டுக்கு வந்து சில பிரச்சனை நடந்தது. என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து என்னை கூட்டிக்கொண்டு வந்து கிரவுண்டில் விளையாட வச்சு அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதங்களாக நான் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்தேன் சில பிரச்சனையால், தனிப்பட்ட பிரச்சனையால். ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் என்ன வெளியில் கொண்டு வந்தது வந்து உதயவந்தாட்டம் மட்டுமே என்றதை நான் கூற விரும்புகின்றேன்.
நன்றியா.
ஓகே.
நான் இப்போ யாரோட நிற்கிறேன் என்றால் வடமராட்சி உதவண்டாட்ட சிரேச சங்கத்தின் தலைவரோட நிற்கிறேன். வணக்கம். இப்போ எங்களோட பார்வையாளருக்கு வந்து இந்த போட்டி நீங்கள் நடத்துகிற அந்த நோக்கம், உங்களோட சங்கம் என்றால் என்ன, என்னென்ன செயற்பாடுகள் செய்கிறன்ற முழு விவரத்தையும் வந்து எங்களோட பார்வையாளருக்கு தான்.
வணக்கம். நான் வடமராட்சி உதைபந்தாட்ட சிரேஷ்ட சங்கத்தின் தலைவர் மதியழகன். இலங்கை உதைபந்தாட்ட சிரேஷ்ட சங்கத்தின் வடக்கு கிழக்குக்கான போட்டியின் இணைப்பாளராக நான் கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். இந்த உதைபந்தாட்டமானது 40 வயதுக்கு மேற்பட்ட வீரர்களின் உடல் உள சமூக மேம்பாட்டுக்காக இந்த சுற்றுப் போட்டியை நாங்கள் நடத்தி வருகின்றோம். இந்த சங்கமானது யாழ் மாவட்டத்தில் ஒரு சங்கம், இந்த சங்கம் மட்டும்தான் இலங்கை உதைபந்தாட்ட சிரேஷ்ட சங்கத்தில் அங்கத்துவமாக இருக்கின்றது. வடமராட்சி பிரதேசத்துக்கு உட்பட்ட 40 வயதுக்குட்பட்ட வீரர்களை இணைத்து இதற்கான தெரிவு அணையை உருவாக்கி இதை வந்து நாங்கள் வெளி மாவட்டங்களில் நடைபெறுகின்ற சுற்றுப்போட்டிகள் விளையாடி வருகின்றோம். அதில் வெற்றியையும் பெற்றிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் தற்பொழுது தேசிய மட்ட போட்டியில் விளையாடி, அதாவது காலிறுதிப் போட்டிக்கு தெரிவாகி நாங்கள் வடக்கு கிழக்கில் நாங்களும் தெரிவாயிருக்கின்றோம். அதை அடுத்த மாதம் அளவில் கொழும்பில் நடைபெறும் தேசிய மட்ட போட்டியில் எங்களோட காலிறுதிப் போட்டியில் எங்களோட அணி கலந்து கொள்ள இருக்கின்றது.
இப்போ இளம் வயது பிரிவினருக்கான போட்டிகள் வந்து வெளியில் போய் சேர்கிற வீதம் வந்து கூடவே இருக்குது, பார்வையாளர்ன்ற தொகை வந்து கூடவே இருக்குது. இப்போ உங்களோட போட்டிகளுக்கு வந்து நான் தவறாக கூற வரவில்லை. இப்போ அந்த பார்வையாளர் குறைஞ்சி இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஏன் அப்படியான நிலை காணப்படுது?
உண்மையாகவே இப்போ தான் இந்த சுற்றுப் போட்டிகள் மிக சூடு பிடித்து கொண்டு வருகின்ற காலமாக இருக்கின்றது. நாங்கள் இப்போ அறிமுகமாகி ஆரம்ப காலங்களில் கொஞ்சம் குறைந்த எண்ணிக்கையில் இருந்தது. இப்போ போக போக நாங்கள் வீரர்களின் எண்ணிக்கையும் கூடிக்கின்றோம், பார்வையாளர்களின் எண்ணிக்கையும் கூடிக்கொண்டிருக்கின்றது. இன்று வந்து இந்த கிரவுண்டை சுற்றி உள்ள கிளப்பை சார்ந்த அணி ஒன்று இன்னொரு இடத்தில் வந்து ஃபைனல் மேட்ச், அதாவது ஓப்பன் மேட்ச் திறந்த பிரிவில் விளையாடி கொண்டிருக்கு கொஞ்சம் சனத்தொகை ஒன்றும் குறைவாக இருக்கின்றது. மற்ற வகையில் இப்போ நாங்கள் இது இந்த வளர்ந்து கொண்டு தான் இது வந்து கொண்டிருக்கின்றது.
உண்மையிலே இந்த செயற்பாடு நான் இதுக்கு முதல்ல உங்களை வழிப்போக்கனில் சந்திச்சுக்கிறேன். அந்த செயற்பாடு வந்து வளர்ந்து போகிறத நானும் என் கண் கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட செயற்பாட்டுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. எங்களோட ஆதரவு உங்களுக்கு எப்போவுமே தந்துடுவோம். நன்றி. இங்கே வழிப்போக்கன் நான் எடுக்க வந்ததுலேருந்து நிறைய பேருண்ட கேள்வி ஒன்று, நிறைய பேருண்ட ஏக்கம் ஒன்று. அது என்ன விஷயம் என்றால், DANTVயின் புதிய விடியல் ஃபுட்பால் மேட்ச் நடக்குமா நடக்காதாண்டு அந்த கேள்வி. நம்ம இங்கே வந்து நிறைய பேரோட காய்க்கு அவ்வளோ பேரும் வந்து கேட்கணும், எப்போ அந்த மேட்ச் நடக்க போகுது, எப்போ அந்த மேட்ச் நடக்க போகுது. அந்த DANTV நடத்துகிற உதவந்தாட்ட போட்டி வந்து அவ்வளோ ப்ராப்ளமாக இருக்குது, அவ்வளோ பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற போட்டியாக இருக்குது. எனக்கும் அது நடக்குமா நடக்காதான்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அது நடக்கும் பட்சத்தில் நான் வழிப்போக்கனில் அந்த நிகழ்ச்சியை நான் காட்டுவேன். அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா நாங்கள் புதிய விடியல் முதலாவது வழிப்போக்கன் ஆரம்பத்தில் எடுத்து போட்டு நாங்கள் வழிப்போக்கன் அதுமாதிரி அதே டிஷர்ட்டோட நாங்கள் தெரியும் அந்த மேட்ச் நடக்கும்னு நான் நம்புகிறேன். அவர் வந்து இந்த ஃபுட்பால் மேட்ச்சில் வந்து கதை கேட்க வேண்டிய வாழ்க்கைக்கு ஒரு விளையாட்டு எவ்வளோ உபயோகமாகுது, அதே மாதிரி இப்போ 40 வயசுக்கு மேலே அவியல் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கணும்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த வழிப்போக்கன் உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கங்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமன். நன்றி, வணக்கம்.